ஆண்டவருடைய திரு இந்த அதிகாலை வேளையில் ஆண்டவருடைய திருப்பாதத்தில் முழந்தால் படியிடுவோம் அக்டோபர் மாதம் சிவமாலை அன்னியினுடைய மாதம் சிவத்தை மையமாக வாழ்வின் மையம் ஆண்டோருடைய இறை பிரசன்னத்தில் சுபித்திடுவோம் தூய செலுவை அடையாளத்தின் எங்கள் பகைவரிடமிருந்து எங்களை மீட்டர்களும் எங்கள் இறைவா தந்தை மகன் தூயாவியாரின் பெயராலே ஆமை நிலையான புகழுக்குரிய தூய்மை மேகு கே எல்லா

Good ஆண்டவருடைய தூதர் மரியாவுக்கு தூதுரைத்தார் அருள் மிக பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பேரு பெற்றவனீரே உம்முடைய திருவயிற்றின் கனி ஆகிய சிவம் பேரு பெற்றவரே

க்காக இப்பொழுது எங்கள் இரப்பின் வரையும் வேண்டக்கிறோம் வாக்கு மனிதரான தம்மே குடி அருள் மிக பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பேர் பெற்றவண்ணியே உம்முடைய திருவயிற்றின் கண்ணியாக இயேசுவும் பேர் பெற்றவரே தூய மரியே இறைவனின் தாயே பவிLLAR இருக்க எங்களுக்குக்காக இப்பொழுது எங்கள் இரப்பின் வரையும் வேண்டக்கிறோம் கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படியாக இறைவா உம் திருமகன் மனிதனானதை உம் உடைய வான துதிர் வழியாக அறிந்திருக்கின்றோம் அவருடைய பாடுகளினாலும் மரணத்தினாலும் நாங்கள் உயிர்ப்பின் மகிமை பெற

தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் காலை அர்ப்பணம் ஓ என் என் துன்பம் அனைத்தையும் உலகில் ஓய்யாமல் நிறைவேற்றும் திருப்பலியோடு ஒன்றித்து மரியாயின் மாசில்லா இதயத்தின் வழியாக உமது திருவிருதயத்தின் கருத்துக்களுக்காகவும் என் பாவங்களுக்கு பரிகாரமாகவும் ஒப்பு கொடுக்கிறேன் சிறப்பாக இம்மாதத்தின் பொது கருத்துகளுக்காகவும் வேத போதக கருத்திகளுக்காகவும் உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன் ஆமேன் காலை மன்றாட்டு எல்லாம் வல்ல இறைவா அனைத்திற்கும் முதலும் முடிவுமான ஆண்டவரை உம்மை ஆராதிக்கின்றேன் என்னை உண்டாக்கி கிறிஸ்தவராக்கி ஓம் ஒரே மகனின் ரத்தத்தால் என்னை மீட்டதோடு இந்த இரவு நேரத்தில் என்னை காப்பாற்றிய உமது கருணைக்காக என் மனதோடு உமக்கு நன்றி கூறுகின்றேன் இன்று பாவத்தில் விழாமல் என்னை காப்பாற்றி எல்லா தீமைகளிலிருந்தும் மீட்டெருள வேண்டுமென்று உம்மை மண்காடுகின்றேன் உன்னை மரியா என் அன்பு தாயே இறைவனின் புனிதர்களே எனக்கு இறைவனிடமிருந்து மீட்பையும் அருட்கொடைகளையும் தாருங்கள் உங்கள் மன்றாட்டின் பலனால் உங்கள் அனைவரோடு நான் முடிவில்லா கடவுளின் புகழ்பாடு மகிழ்ந்திருக்கும் பேர் எனக்கு கிடைப்பதாக ஆமேன் நம்பிக்கை மன்றாட்டு என் இறைவா உமது திரு அவை நம்பி போதிக்கிற எல்லாம் நீரே அறிவித்திருப்பதால் அவற்றை நான் உறுதியாக நம்புகிறேன் ஆமேன் மன்றாட்டு என் இறைவா நீர் தந்துள்ள வாக்குறுதிகளை நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன் ஆண்டவர் ஈசவன் இரத்தார் என் பாவங்களை பொறுத்து எனக்கு உமது அருளையும் விண்ணக வாழ்வையும் அளிப்பீர் என உறுதியாக இருக்கிறேன் ஆவேன் அன்பு மன்றாட்டு என் இறைவா நீர் அளவில்லாத அன்புக்கு உரியவர் என்பதால் அனைத்திற்கும் மேலாக உமை நான் முழு மனதோடு அன்பு செய்கிறேன் மேலும் என்னை நான் அன்பு செய்வது போல பிறரையும் அன்பு செய்கிறேன் ஆமேன் காலை சபங்கள் இறைவா இன்றைய நாளை துவங்கி வைக்கும் இந்த காலை பொழுதில் உம்மை பணிந்து ஆராதிக்கின்றோம் சென்ற இரவில் நாங்கள் உறங்கிய பொழுது நீர் விழித்திருந்து எங்கள் உயிரை காப்பாற்றியதற்காக நன்றி கூறுகின்றோம் உமது அருளால் அரவணைப்பால் சோர்ந்து கிடக்கும் உடலும் உள்ளமும் மனமும் உயிர் பெற்று எழட்டும் பசித்திருப்போரையும் தியாகமாயிருப்போரையும் நோயிற்றோரையும் கனிவோடு கண்ணோக்கும் இந்த காலை பொழுது உமக்கு காணிக்கையாக கொடுக்க எங்களிடம் இருப்பதெல்லாம் எங்களது நம்பிக்கை மட்டுமே இந்த நேரத்திலே எங்களுடைய கடந்த கால பாவங்களை பாராமல் எங்களுடைய ஆழமான அசையாத விசுவாசத்தையும் நம்பிக்கையும் மட்டுமே கண்ணோக்கி எங்களை ஆசிர்வதித்தர்களும் நீர் என்று ஒளியாக நின்று எங்களை இருளிலிருந்து காப்பாற்றும் நீர் என்று அரணாக நின்று அனைத்து ஆபத்துக்களிலிருந்தும் எங்களை காப்பாற்றும் என்று எங்கள் வாழ்வு விடியட்டும் தொழில் செழிக்கட்டும் துன்பம் மறையட்டும் துடைக்கப்படட்டும் தூய ஆரோக்கிய அன்மையின் ஆசி எங்களுக்கு கிடைக்கட்டும் எங்கள் ஆண்டவராகி வழியாக உம்மை மன்றாடுகின்றோம் ஆகிய நம்முடைய குடும்பங்களை இயேசுவின் திரு பாதத்தில் அர்ப்பணித்து சிபித்திடுவோமாக திருதயமே எங்கள் குடும்பங்களை உமாக்கு அர்ப்பணிக்கின்றோம் நன்றி கூறுகின்றோம் எங்களை ஆசிர்வதியும் எப்பொழுதும் இறை உணர்ந்து வாழ வரம் தாரும் பலவீனங்களுக்கு பலத்தையும் செல்வம் உடையவர்கள் பெரிய உதவி செய்யும் நல்ல மனதையும் தந்திருளம் விதவைகளுக்கும் நாதை பிள்ளைகளுக்கும் நாங்கள் உதவியாய் இருக்க செய்திருளம் சிறையில் தனிமையில் நோயில் துன்பத்தில் இருக்கின்றவர்களை ஆசிர்வதையும் உலகில் உள்ள ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் விசுவாசத்தையும் பயத்தையும் நல்ல ஒழுக்கத்தையும் பணிவையும் அறிவையும் தந்தரலாம் மரண தருவாயில் இருக்கின்றவர்களை நாள்தோறும் சந்தித்தரலாம் ஆன்மாக்களை விண்ணகத்தில் சேர்த்தரலாம் எங்கள் அனைவருக்கும் அடைக்கலமாகவும் தஞ்சமாகவும் சாகும் தருவாயில் உதவியாகவும் இருந்தாலும் ஆமேன் மாண்புயறியவர் சார்

Varo ginda bara toya viya na vakam ala milada samapugacchi கொண்ட அப்பமளித்தரே இனிவேடகத்தை மன்றாடுவோமாக இறைவா இந்த வியப்புக்குரிய தூயாறு சாதனத்தில் உம்முடைய திருப்பாடு நினைவு எங்களுக்கு விட்டுச் சென்றீரே உமது திருவுடல் திருடத்தம் ஆகியவற்றின் மறைபொருளை வணங்குகின்ற நாங்கள் உபது மீட்பின் பயன்பாடுகளை இடைவிடாமல் உயிர் மகிழ அருள் புரிவீராக தந்தையாக இருவனோடு தூய்யாவின் ஒன்று பெல் இறைவனா என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற வழியாகும் உம்மை மன்றாடுகின்றோ

ாம் தேம ஆசீர்வத ஆசீர்வதேயாம் தேமை ஆசீர்வதேயாம் ஆசீர்வதேயாம் என்னை ஆசீர்வத அருள் திருதேவன் போற்றி அவதம் ി അവർ മകനീ പോ അൻപോട്ടി അരുൾ തരുതോയവി പോം തീർ ഞാനം പോ തീർ തോ പോൾ തീർ മണിയ പോൾ തീർപ്പോ